வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பச்சை அவரைக்கொட்டையை வச்சு பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. இது பச்சை அவரை ஊற வைக்கல, நான் தண்ணியில கழுவ போட்டு வச்சிருக்கேன். இது இருநூறு கிராம் எடுத்திருக்கேன். கால் கிலோ உருளைக்கிழங்கு பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். சிறிதளவு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, தேவையான அளவு உப்பு, தாளிக்க டூ டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய். நீங்க நல்லெண்ணெயும் எடுத்துக்கலாம், ஆயிலும் எடுத்துக்கலாம். சிறிதளவு கடுகு, சிறிதளவு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சிறிதளவு, பூண்டு பல் அஞ்சாறுன்னு தட்டி வச்சிருக்கேங்க. சின்ன வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் தேவையான பொருட்கள். முதல்ல நம்ம இந்த அவரைக்கொட்டையும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சுக்கலாங்க. இப்ப வேக வைக்க அரை கப் தண்ணி விட்டுருக்கேன். இதுல அவரைக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் சேர்த்தி போட்டுக்கலாம். அளவா தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி கூட எக்ஸ்ட்ரா ஊத்தி வேக வச்சுக்கலாம். இது கூடயே உருளைக்கிழங்கு நீங்க சின்னதா கட் பண்ணிக்கிட்டாதான் உங்களுக்கு அவரைக்கொட்டையும் உருளைக்கிழங்கு வேக சரியா இருக்கும். இப்ப லோ மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருக்கேன். மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்ப நம்மளுக்கு பத்து நிமிஷத்தை பக்கம் ஆச்சுங்க. நீங்க எடுத்து இப்போ உருளைக்கிழங்கையும் அவரைக்கொட்டையும் பார்த்தா நல்லா வெந்திருக்கு. அமுத்தி பார்த்தா நல்லா உருளைக்கிழங்கு மாவு மாதிரி வெந்திருக்கு. தண்ணி பத்தலைன்னா நீங்க கொஞ்சம் தண்ணி விட்டும் கூட வேக வச்சுக்கலாம். இப்போ இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த உருளைக்கிழங்கையும் அவரைக்கொட்டையும் பிளேட்ல மாத்திக்கலாம். பாருங்க, கொஞ்சம் தண்ணி இருக்குது, சுண்டட்டும். இப்ப எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இது கூடயே உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இது கூட தட்டி வச்சிருக்கிற பூண்டு பல், மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, பத்தலைன்னா கடைசியாக கூட சேர்த்திக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பச்சை அவரைக்கொட்டையுமே உருளைக்கிழங்கையும் இதை மிக்ஸ் பண்ணி நல்லா தாளிச்சுக்கலாம். உப்பு பத்தலைன்னா நீங்க டேஸ்ட் பார்த்துட்டு இது கூட சேர்த்திக்கலாம். இதுல கொஞ்சம் தேங்காய் துருவலும் கொத்தமல்லி தழையும் நீங்க சேர்த்திக்கலாம். நான் இதுல சேர்த்திக்கல.
இந்த பச்சை அவரைக்கொட்டையை மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை மொச்சக்கொட்டையும் நீங்க வேக வைக்கும் போது அரை உப்பு சேர்த்துக்கங்க. அப்புறம் தாளிக்கும் போது ஒரு அரை உப்பு சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சூப்பரா சுவையான பச்சை அவரைக்கொட்டை உருளைக்கிழங்கு பொரியல் நம்ம செய்தாச்சுங்க. பச்சை அவரைக்கொட்டை கிடைக்காத போது நம்மளுக்கு காஞ்ச அவரைக்கொட்டை கடையில விற்பாங்க. அது நைட் ஒரு எட்டு மணி நேரம் ஊற போட்டு நீங்க இந்த மாதிரியே உருளைக்கிழங்கும் அவரைக்கொட்டையும் வேக வச்சு இதே பொரியல் நீங்க செய்துக்கலாம். இது எல்லா விதமான சாதத்துக்கும் நம்ம சைட் டிஷ்ஷா தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதை நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.